அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் ஒன்பது. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான் கவச உடைகளை முதலில் தயாரிக்க அனைத்து வித அறிவாற்றலையும் அல்லாஹ் வழங்கிய ஒரு முக்கியமான நபர். இதை இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உங்கள் போரின்போது உங்களை காக்கும் உங்களுக்குரிய கவச ஆடை செய்வதை அவருக்கு கற்றுக் கொடுத்தோம், நீங்கள் நன்றி செலுத்துவோராக இருக்கிறீர்களா என்று அல்லாஹ் கேட்கிறான் இருபத்தி ஒன்று எண்பதில். மேலும் இரும்பை உருக்கி பல்வேறு பொருட்களை தயாரிக்கும் கலைகளையும் இவர் மூலமே உலகுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தான். இது அல்லாஹ் அவர்களுக்கு செய்த பெரிய அருள். இது முப்பத்தி நாலாவது அத்தியாயம் பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். தாவூதுக்கு நாம் அருளை வழங்கினோம், மலைகளே பறவைகளே அவருடன் சேர்ந்து துதியுங்கள் என்றும் கூறினோம். போர் கவசங்களை செய்வீராக, அவற்றின் வளையங்களை ஒழுங்குபடுத்துவீராக என்று கூறி அவருக்கு இரும்பை மென்மையாக்கினோம். நல்லறத்தை செய்யுங்கள், நீங்கள் செய்பவற்றை நான் பார்ப்பவன் எனவும் அல்லாஹ் கூறினான். முப்பத்தி நாலு பதினொன்றில். மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன், இது பாக்கியமான பாக்கியம் மிகுந்த வேதம், இதன் வசனங்களை அவர்கள் சிந்திப்பதற்காகவும் அறிவுடையோர் இவைகளின் மூலமாக படிப்பினை பெறுவதற்காகவும் உமக்கு நாம் அருளினோம் என்று அல்லாஹ் கூறிவிட்டு தாவூதுக்கு சுலைமானையும் அன்பளிப்பாக வழங்கினோம். அவர் நல்லடியார், இறைவனிடம் திரும்புபவர் என்று முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒம்பது முப்பது ஆகிய வசனங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ இவைகள் எல்லாம் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் வழங்கிய மிக முக்கியமான செயல்கள். இப்படிப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட அற்புதங்கள், இப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த சில தொழில்நுட்பங்களை எல்லாம் என்ன வேற யாருக்கும் எல்லாம் கற்றுத்தரவில்லை. அதில் மிக சிறப்புக்குரிய இடத்துல இவங்க தந்தையும் மகனும், அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வருகிறார்கள். இவைகளை பொறுத்தவரை கிறிஸ்துவ சகோதரர்களும் இதை அவர்களே தாவூத் என்றும் சாலமன் என்றும் அவர்களுக்கு மிக ஒரு மதிப்புமிக்கவர்களாக அவர்களும் கருதுவார்கள். வரலாற்றில் நீண்ட நெடுங்காலமாக அவர்களுடைய ஆட்சி, அவர்களுடைய அற்புதங்கள் மக்களுக்கு பலனளிக்கக்கூடியதாக இருந்து வந்தது. மிகப்பெரிய ஆட்சி அதிகாரத்தை அவர்களுக்கு வழங்கியதை சொல்லி காட்டும்போது அவர்களுடைய நன்னடத்தையின் காரணமாக அவர்களுக்கு அன்பளிப்பாக சுலைமானை வழங்கினோம் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.